வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே சிறுத்தை தாக்கி பட்டதாரி இளம்பெண் பலியான நிலையில் சிறுத்தையை பிடிக்க வனத்துறை மேற்கொண்டு வரும் நடவடிக்கை குறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
வேலூர் மாவட்டத்தில் இதுவரை கேள்விப்பட்டிராத வகையில் அரங்கேறியது ஓர் சம்பவம். குடியாத்தம் அருகே கேவி குப்பத்தை அடுத்த துருவம் கிராமத்தில் வனப்பகுதியை ஒட்டிய விவசாய நிலத்தில் ஆட்கொல்லி சிறுத்தை ஒன்று தாக்கியதில் அஞ்சலி என்ற பட்டதாரி இளம்பெண் உயிரிழந்தது வேலூர் மாவட்டத்தையே கதிகலங்கச் செய்தது. இதுவரை வேலூர் மாவட்டத்தில் சிறுத்தை தாக்கியதாக எவ்வித சம்பவம் அரங்கேறாத நிலையில் இச்சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இதனால் மக்கள் அச்சத்தில் உறைந்திருக்க சிறுத்தையை பிடிக்கும் பணியில் தீவிரம் காட்டியது வனத்துறை. சிறுத்தையின் நடமாட்டத்தை கண்காணிக்க வனப்பகுதியில் ஆங்காங்கே டிராப் கேமராக்களை பொருத்தியும் ட்ரோன் கேமராவை பயன்படுத்தியும் கண்காணித்தனர். ட்ரோன் மற்றும் டிராப் கேமராவில் சிறுத்தை நடமாட்டம் பதிவாகாத நிலையில் அடுத்தடுத்து சிறுத்தை தாக்கும் சம்பவங்கள் அதிகரித்தன. இளம்பெண் அஞ்சலி உயிரிழப்பிற்கு பின் குடியாத்தம் அருகே வீரிச்செட்டிப்பள்ளி, அனுப்பு, காந்தி கணவாய் உள்ளிட்ட கிராமங்களில் சிறுத்தை தாக்கியதில் ஆடு, கோழி, கன்றுக்குட்டி உள்ளிட்டவை உயிரிழந்தன. இதனால் அந்த கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் பீதியிலேயே நாட்களை நகர்த்தி வந்தனர்.
இந்த போன வாரத்தில் வந்து சனிக்கிழமை வந்து 2 மணிக்கு சிறுத்தை அடிச்சிச்சு. அடிச்சிற வழியாக நான் கத்துற வழியாக ஓடணும்னு என் கண்ணில் நான் பார்த்தேன். அப்போ தான் அந்த சிறுத்தை வந்து ஓவராக வந்து ஆரம்பிச்சிச்சு. நடமாட்டில் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கமே வந்து கத்திட்டு எங்கள் வீட்டு பக்கமே போய்க்குது. அப்புறம் வந்து எல்லாருக்கும் சொன்னேன். ஐயாவெல்லாம் வந்தாங்க, பார்த்தாங்க. அவங்க ஏதோ ஒரு கேமரா வச்சு பார்த்துட்டு அவங்க ஒரு இது பண்ணாங்க. அவர் மாட்டை வந்து போஸ்ட் மாற்றி எடுத்துன்னு போயிட்டு செக் பண்ணாங்க. செக் பண்ணி டாக்டர் என்ன பண்ணாங்க, சிறுத்தை தான் அடிச்சிக்குது, நல்லா ஒரு 3 இன்ச்சு போய்க்குது அப்படின்னாலும் அந்த தகவல் கொடுத்தாங்க.
மேலும் கடந்த சில நாட்களாக அதிக அளவில் சிறுத்தை நடமாட்டம் உள்ளதாக பல்வேறு கிராமங்களில் கிராம மக்கள் அச்சமடைந்து பேசப்பட்டு வரும் நிலையில் சிறுத்தையை பிடிக்க வனத்துறையினர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக வனப்பகுதியை ஒட்டிய கிராமங்களில் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சியும் தெருக்கூத்து உள்ளிட்டவற்றை நடத்தி கிராம மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். வனப்பகுதியில் டிராப் கேமராக்களை அதிக அளவில் பொருத்தி சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணித்து வரும் சூழலில் அடுத்த கட்டத்திற்கு இந்த கண்காணிப்பு பணிகளை முடுக்கிவிட்டுள்ளார் வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி. ஆட்சியர் உத்தரவின் பேரில் வனத்துறையினர் மற்றும் தனியார் தொழில்நுட்ப வல்லுநர்களுடன் இணைந்து அதிநவீன தொழில்நுட்பமான AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது.
நம்மளோட ஹியூமன் வந்து அங்கே எப்படி நின்று 24/7 வந்து ஒர்க் பண்ணுவோமோ அது சேம் வே வந்து நம்மளோட டிவைஸ் வந்து ஒர்க் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணும், அனிமலாக, பேர்டாக, பறவையாக, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வைல்டு அனிமலாக இல்லைன்னா வந்து ஹியூமனா அப்படின்னு டிஃப்ரென்ஷியேட் பண்ணி, ஸோ அதுக்கு என்னென்னலாம் இப்போ த்ரெட்டனாக இருக்கோ அந்த இடத்துக்கு, ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு Kind of sounds, pattern of difference, pattern of sounds create பண்ணும். அது தவிர வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீக்வன்சியும் மைல்டு ஃப்ரீக்வன்சிஸ், இப்போ எலிஃபெண்ட் அவங்களுக்குள்ள கம்யூனிகேஷன் என்ன ஃப்ரீக்வன்சி இருக்கும் அந்த ஃப்ரீக்வன்சிலாம் ரிசர்ச் பண்ணி அதில் வந்து அடாப்ட் பண்ணியிருக்கோம். நோட்டிஃபிகேஷனும் வந்துடும் வாட்ஸ்அப் மூலமாக, என்ன அனிமல் வந்தது, எந்த மாதிரி எப்போலேருந்து எப்போல்லாம் டைம்ஸ் ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்துடும். தவிர நம்ம டேட்டா பேஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணுவோம்.
கண்காணிப்பு மட்டுமன்றி வனவிலங்குகளை பதிவு செய்தவுடன் ஒலிபெருக்கி மூலம் ஒலி எழுப்பப்பட்டு வனவிலங்குகளை காட்டுக்குள் விரட்டும் பணியினையும் இந்த தொழில்நுட்பம் மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் தொடர்ந்து டிராப் கேமராவில் எந்த இடத்தில் சிறுத்தை நடமாட்டம் இருக்கிறதோ அந்த இடத்தை கண்டறிந்து கூண்டு வைத்து பிடிக்கவும் வனத்துறையினர் திட்டமிட்டு வருகின்றனர். ஆனால் இதுவரை டிராப் கேமராக்களில் சிறுத்தை நடமாட்டம் பதிவாகவில்லை என வனத்துறையினர் தெரிவித்துள்ள நிலையில் AI தொழில்நுட்பத்துடன் வைக்கப்பட்டுள்ள கேமராவில் சிறுத்தை தென்படுமா என காத்திருக்கின்றனர் வனத்துறையினர். மேலும் அச்சுறுத்தி வரும் சிறுத்தையை பிடிக்க வேண்டுமென பொதுமக்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் சிறுத்தையை பிடிக்க பல்வேறு நடவடிக்கைகளை வனத்துறையினர் முழுவீச்சில் ஈடுபட்டு வருகின்றனர். Thanthi TV செய்திகளுக்காக குடியாத்தம் செய்தியாளர் உமாசங்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.